ராஜிக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது ரொம்பவே நல்லா இருக்குன்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணுங்கள். கதிர் ராஜியை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க லைக் போட்டு தருவீங்க. இப்போ நம்ம கதிர் வந்து சூப்பராக ஃபைட்டெல்லாம் பண்ணி நம்ம ராஜியை அங்கேருந்து கூட்டிகிட்டு போக பார்க்குறாரு. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமா சேர்ந்து சுற்றி வளைக்கிறாங்க. இருந்தாலும் ப்ராப்ளம்லாம் பண்ணி நம்ம கதிர் வந்து ராஜியை காப்பாற்றுறாரு. என்ன பார்க்கும்போது உனக்கு கோவமே வரலையா, இவளை ஏன்டா கல்யாணம் பண்ணணும் உனக்கு தோணுதா கதிர்ன்ற மாதிரி வந்து இப்போ ராஜி கேட்குறாங்க. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் ராஜி, நீ தான் புரிஞ்சுக்காம நினைக்கிறன்ற மாதிரி வந்து நம்ம கதிரும் நல்லாவே பதில் சொல்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ நம்ம ராஜி வந்து இப்போ நம்ம கதிரை வந்து அதிகமாக காதலிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ராஜி கதிருடைய ரொமான்ஸ் அடுத்தடுத்து வரப்போகுது. இன்னொரு பக்கம் இது வந்து இது ரெண்டும் எங்கே வெளியில் போயிட்டு வந்தாலும் வந்து ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்குங்களே அப்படின்னு இந்த சுகன்யாவுக்கு பொறாமையாக இருக்குது. இந்த இடத்துல வந்து என்னப்பா பரிசெல்லாம் வாங்கலையா, வேகமாக போனன்ற மாதிரி வந்து பாண்டியனும் கேட்க போகிறாரு. அப்போ நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்ல வர்றாங்க ராஜி. நீ எதுவுமே சொல்ல வேணாம், காம்படிஷனில் போன உடனே ஜெயிக்கணுமா அப்படிலாம் ஒன்றும் கனவுலாம் பட காணக்கூடாதுன்ற மாதிரி.